காலை வணக்கம் நண்பர்களே. கிரிமினல் சைட் ப்ராக்டிஷனர்ஸு குறிப்பாக இந்த இது ஒரு உங்கள் கிளைண்ட்டு வந்து மூணு நாலு கேஸ் வச்சுருப்பார். ஒரு கேஸில் கன்விக்ஷன் ஆகிருக்கும். அந்த கேஸு அதை பீரியடு ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இவர் என்ன பண்ணுவாருன்னா இன்னொரு கேஸில் கன்விக்ஷன் ஆகிடுவார். ஸோ அந்த கேஸில் வந்து அவர் கொடுக்குற தண்டனை ஏற்கனவே கொடுத்த கேஸ் இருக்கிற தண்டனையோட இணையுமா இணையாதான்ற ஒரு கேள்விக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய தீர்ப்பு வந்து இது State of Tamil Nadu versus S Vijaya two thousand twenty three one Madras Weekly Notes Criminal three zero nine. State of Tamil Nadu S Vijaya ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்று Madras Weekly Criminal three seven nine and four twenty seven C R P C, four twenty eight C R P C. இதில் ரேஷியோ என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் ஒரு கேஸில் கன்விக்ஷன் ஆகியிருக்காரு, அந்த பீரியடில் ரன்னிங் ஆகும்போது இன்னொரு கேஸில் அவர் வந்து தண்டனை அடைஞ்சாருன்னா அவர் ஏற்கனவே முதல் கேஸில் வாங்கின தண்டனையுடைய காலமும் இரண்டாவது கேஸில் வழங்கப்பட்ட தீர்ப்போட இணைக்கப்பட்டு அவர் காலங்கள் கழிக்கப்பட வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா அந்த வழக்கில் இருக்கிற முழுசாக பார்த்துக்குங்க. ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி படிச்சுங்க. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ சாதாரணமாக இப்போ மக்களிடையே என்னென்னா, வக்கீலுனால வக்கீலுக்கு வேணாம் படிக்க வைக்க மாட்டேன், வக்கீலுங்க வெறும் கிரிமினல் சைட் ப்ராக்டிஸ் தான் பண்ணுறாங்கன்ற ஒரு தவறான எண்ணம். ஏன்னா மக்கள்கிட்ட அதிகமாக ப பணம் படைத்தவர்கள், தொழில் செய்பவர்கள்லாம், அரசாங்க ஊழியர்கள்லாம் அவங்க ரிட்டு அந்த மாதிரி பெரிய பெரிய லாயருங்கிட்ட போகிறதுனால அவர்களுடைய கருத்துக்களுக்காக சாதாரண மக்கள்கிட்ட புழங்கப்படுகிற வழக்குகள் வந்து குற்ற வழக்குகளான குற்ற வழக்குகளை வக்கீலுங்க பொய் சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், அதாவது நம்மளுடைய நம்மளுடைய உலகம் பூரா இருக்க கொள்கை என்ன, குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார். தண்டிக்கப்பட்ட பிறகு அவருக்கு மறுவாழ்வுக்கான புனரமைப்பு செய்து அவர் மீண்டும் சமூகத்தில் இணைந்து வாழ்வதற்கான வசதிகளை செய்து தர வேண்டும். அவர் மீண்டும் குற்றங்களில் ஈடுபடாதவர். அப்போ தான் இந்த மாதிரிலாம் அவர் செய்ய முடியும். அதுதான் வந்து ரிஃபார்மேட்டிவ் தியரி, ரெட்ரிபியூட்டிவ் தியரி கிடையாது. பழி அது ப அரசாங்கத்தினுடைய கடமை தண்டனை வாங்கி கொடுக்கறதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அரசாங்கத்தில் தண்டனையிலிருந்து வெளிவருகிற காலத்தில் அவர் மீண்டும் சமூகத்தில் இணைந்து வாழ்வதற்காக, சட்டப்படி வாழ்வதற்காக, சட்டத்தை மீறாமல் வாழ்வதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம தீர்ப்புடைய முறை. காலை வணக்கம், நன்றி.